நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா?
ஒய்ஃபும் நல்லா இருக்காங்க. இதான் என்னோட ஒய்ஃப்.
நல்லாவே இல்லை, இவ்வளவு போய் நல்லா இருக்கேன்றீங்க.
நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
தம்பி ரொம்ப வருஷமா ஆஞ்சநேயர் பக்தரோ? ஆமா சாமி.
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் அருமையான திருவிழா நயினை நாகபூசணி அம்மனின் கொடியேற்றம் தான்.
சொல்லவே இல்ல.
நாகபூசணி தாயின் பக்தர்கள் உலகம் ஃபுல்லா இருப்பீர்கள்.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
அவாவை புவனேஸ்வரி தாய் என்றும் அழைப்பார்கள். அவாவின் அருமை பெருமையை சொல்வது என்றால் கடல் அளவு சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் தானோ அவாவை சுற்றி கடல் இருக்கு. நான் என் தாயின் கருவில் உருவாகினது இந்த தாயின் அற்புதத்தால் தான். அதை ஒரு நாள் ஆறுதலாக சொல்லுகிறேன். வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம்.
போங்க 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 போங்க
ஆ.
Hello uncle.
வாங்கம்மா.
போங்க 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 ம் ம் போங்க போங்க போயா.
ஏய், என்னடா இது, வீட்டுக்கு வரவங்க எல்லாம் போங்க போங்கன்னு விரட்டிட்டு இருக்க?
உள்ள போங்கயான்னு மரியாதையா சொன்னையா.
ஆ, அப்படி.
இந்த முறை ஏழாம் தேதி ஆறாம் மாதம் வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எங்கள் தாய்க்கு கொடியேற்றம். இருபதாம் தேதி தேரும், இருபத்தோராம் தேதி தீர்த்தமும் கொடி இறக்காமும் தவறவிடாதீர்கள். எல்லோரும் பதினஞ்சு நாள் விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். நேரில் போறவர்கள் நேரில் போய் அம்மாவின் தரிசனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். போக முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வணங்கினால் நீங்கள் கடகடந்து எங்கு இருந்தாலும் ஓடி வந்துடுவா என்றாய்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா, அப்படி ஓடியும்.
ஏனென்றால் அவ புவனேஸ்வரி தாய் அல்லவா? ஓகே, வாங்கோ அங்க சந்திப்போம். ஐஸ்கிரீமும் குடிப்போம்.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வேணுமா? இல்ல இல்ல பரவாயில்ல, நோ thanks.
நீங்க எதுக்கு கோயில் போவீங்க?
இல்ல, நாக்கு வறண்டு வரக்காஞ்சு போயிருக்கு. ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா. இப்ப வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
நாகமதை கொண்டவளே நாகபூசணி, நல்ல விழா கண்டிடுவாள் நல்லூரிலே. ஆணியிலே அம்மனுக்கு கொடியேற்றமா, அடியாரின் வாழ்வும் இனி.
ஏற்றமா.